நம்ம நம்மளுடைய இந்த ஆன்மீக வாழ்க்கையில ஞானம் அப்படிங்கிறத நம்ம அடிக்கடி கேள்விப்படுவோம். அந்த ஞானம்னா என்ன அப்படின்னு எளிமையா நம்ம புரிஞ்சுக்கணும்னா, இங்க இருக்கிற விஷயங்களை இருக்கிற மாதிரியே பார்ப்பது, புரிந்து கொள்வது, எடுத்துக்கொள்வது, அதுதான் ஞானம். வேற ஒண்ணுமே இல்லை. இருக்கின்ற விஷயத்தை இருக்கிறபடியே பார்ப்பது, புரிந்து கொள்வது. நாம வந்து கருப்பு கண்ணாடி போட்டு பார்த்தா எதிரில் இருக்க எல்லாமே கருப்பாக தான் தெரியும். பச்சை கண்ணாடி போட்டு பார்த்தா எல்லாமே பச்சையாக தான் தெரியும். அங்க என்ன நிறம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஒரிஜினலா பார்க்க மாட்டோம். இப்ப இந்த ஞானம்னா என்னன்னா, இருக்கிறத இருக்கிற மாதிரியே பார்க்கணும். அதுக்கு நமக்கு கொஞ்சம் நிதானமும் பொறுமையும் தேவைப்படும். இப்ப நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒரு கதை ஒண்ணு சொல்லுவாங்க நமக்கு. மகாபாரதத்துல துரோணாச்சாரியார் துரியோதனனை கூப்பிட்டு இந்த உலகத்தில் ஒரே ஒரு நல்லவனை கூட்டிட்டு வா அப்படின்னு அனுப்புறாரு. தருமனை கூப்பிட்டு ஒரே ஒரு கெட்டவனை இந்த உலகத்துல இருந்து கூட்டிட்டு வா அப்படின்னு அனுப்புறாரு. ரெண்டு பேரும் போய் உலகம் முழுக்க சுத்தி பார்த்துட்டு வெறும் கையோட வந்துடுறாங்க. அப்போ துரோணாச்சாரி, என்ன ஒருத்தர் கூட கிடைக்கலையா? என்ன துரியோதனா, உனக்கு ஒரு நல்லவன் கூட இந்த உலகத்துல கிடைக்கலையா? கை வீசிட்டு வந்துட்டியே இப்படி அப்படின்னு கேக்குறாரு. அப்ப அவர் சொல்றாரு, இல்ல, நானும் எவ்வளவோ தேடி பார்த்தேன், ஒரு நல்லவனை கூட என்னால் காண முடியவில்லை அப்படிங்கிறாரு. தருமனை கூப்பிட்டு, அதே உலகத்துக்கு தானே நீயும் போன, ஒரு கெட்டவனை கூட உன்னால கண்டுபிடிக்க முடியலையா அப்படின்னு கேக்குறாரு. நானும் அதே உலகத்தில் தான் தேடினேன், என் கண்ணுக்கு எல்லோரும் நல்லவர்களாக தெரிகிறார்கள், ஒரு கெட்டவனை கூட என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை அப்படின்னு தருமன் சொல்றாரு. அப்போ நாம என்ன மனநிலையில இருக்கோமோ அதே மாதிரிதான் எதிரில் இருக்கிற விஷயத்த நாம புரிஞ்சுக்கிறோம். நம்மளால அப்படித்தான் புரிந்து கொள்ள முடியுது. அப்போ மாற்ற வேண்டியது முதலில் யாரை என்றால் நம்முடைய மனதைத்தான். நம்முடைய மனதை முதலில் மாற்றி இருப்பதை உள்ளதை உள்ளபடியே பார்ப்பதற்கு நாம முதல்ல பக்குவம் அடையணும். நாம முதல்ல நிதானமாகணும். நாம முதல்ல இங்க இருக்கும் நிஜத்தை புரிந்து கொள்ளும் அளவிற்கு நாம முதல்ல நம்ம மாறணும். அதை தான் நம்ம இப்ப இதுல இருந்து புரிஞ்சுக்கணும். நன்றி.